ரொம்ப சத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இவன் வரதுக்குள்ளே தட்டிட்டீங்களா? ஓகே, நன்றி. அதாவது காலேஜ் படிக்கிற டைம்லலாம் ஏதோ கொஞ்சம் மைக்கு பிடிச்சிருக்கிறேன். மைக்கு பிடிச்ச இது வருமானத்தில் வந்து முட்டை கடை, செருப்பு கடையெல்லாம் வச்சாங்க. ஸோ இதுக்கு நான் அதிகமாக பேச மாட்டேன். முட்டையும் செருப்பெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் வராது. ரொம்ப சிம்பிள். ரொம்ப 2 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே பேசிட்டு போயிடுவேன். பேச வேண்டி வந்தது எல்லாருக்கும் தெரியும். காமிக்ஸுக்கு நம்ம என்ன பண்ணோம், காமிக்ஸ் நமக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்றது தான். காமிக்ஸுக்கு நம்ம என்ன பண்ணோம்னு கேட்டாச்சுன்னு சொல்லிச்சுன்னா, சந்தா கட்டுறோம், வாங்குறோம், படிக்கிறோம், தேவைப்படும் போது பிடிஎஃப் போட்டு விற்கிறோம். அதை தவிர நம்ம இப்போ காமிக்ஸுக்கு எதுவும் பண்ணலை. காமிக்ஸ் நமக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஐயோ துண்டு பேப்பரை காணோம். காமிக்ஸ் நமக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்றது பேசணும்னு பார்த்தாச்சுன்னா பேப்பர்லேயே ஒன்றே காணோம். ஓகே, அதாவது சின்ன வயசுலேருந்து நிறைய காமிக்ஸ் படித்ததுனாலேயோ என்னமோ நிறைய விஷயங்கள் க்ரைம் ஸ்டோரி அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு பர்சனலாக பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா, நான் வேலை பார்க்குறதுக்கும் அந்த காமிக்ஸ் எல்லாம் நிறைய உதவி இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகளையும் ஒரு ஆள் தப்பி வர்ற மாதிரி தான் நம்ம கதைகள் படிக்கிறோம். ஸோ என்னோடய வேலைக்கு நிறைய உதவி இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது. முக்கியமாக இதை இப்போ எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு காமிக்ஸில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் உங்கள் ஊருக்கு வரேன், அப்படியே உங்கள் வீட்டுக்கு வரட்டுமான்னு கேட்டாச்சுன்னா அப்படியே ஓடி போயிருன்னு சொல்கிற நண்பர் நிறைய இருக்கும். அதாவது அவ்வளோ உரிமை, நீ வந்துடாத எனக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும். நான் வீடு கட்ட டைமில் வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஆனால் லோன் வரல. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, காமிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சும்மா ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தேன். ஒரு 4வது நாள் காலையில் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா நம்ம பல பேராக சேர்ந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் திருப்பி கொடுத்துட்டேன், வட்டியே வாங்கலை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ இது வந்து எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நான் கேட்கல, இப்படி எனக்கு ஒரு இப்படி இவ்வளோ இருந்தால் பண்ண முடியும்னு சொல்லும்போது எல்லாருமே சேர்ந்து தந்தாங்க. அந்த பக்கம் அந்த டைமில் சேந்தம்பட்டி குழுன்னு ஒன்று இல்லை, நானும் இருந்தேன். அதில் இருக்கிறவங்களும் வேறையும் பண்ணாங்க. அது திரும்ப அதான் சொன்னேன்ல, எங்கள் ஊர் பக்கம் வந்தாச்சுன்னா இந்த பக்கம் வராத ஓடி போயிருன்னு சொல்கிறவங்களும் ஒரு பிரச்சனைன்னா கூட நிற்கிறாங்க. மெயினாக எனக்கு இங்கே காமிக்ஸில் கூடியிருக்கிறதுல பெரிய விஷயங்கள் அதில் ஒன்று. இப்போது சொல்லப்போனால் பாபு அவருடைய பிள்ளைக்கு, எங்கள் அப்பா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார். இங்கே நம்ம காமிக்ஸ் குரூப்பில் இருக்கிற நிறைய பேர் சேர்ந்து அந்த குரூப் நேம் என்ன, அந்த பிரார்த்தனை குழு, ஒரு பிரார்த்தனை குழு. எங்கள் அப்பாவுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி கிட்டத்தட்ட இதுக்கு மேலே 25 லட்சம் ரூபா செலவாகும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த குரூப்பில் வந்து நான் வந்து பொதுவாக யாருக்கும் ரெக்வஸ்ட் வைக்க மாட்டேன். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருடைய வேண்டுதலும் என்னமோ, லாஸ்ட் 5 டேஸாக வீட்டில் இருக்கார், ஹாஸ்பிட்டல் இல்லாமல். உங்களோட பிரார்த்தனைகள் அதுக்காக நன்றி. ஆனால் எல்லாருமே அதான் மனசார ஒருத்தருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணால் நடக்கும்ன்றதுல வந்து எனக்கும் நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதான். அடுத்து ஒரே நிமிஷம். காமிக்ஸ் இன்னொரு விஷயம் பெருசாக பண்ணது, நிறைய பேரோட உயிரை காப்பாற்றிருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு சூழ்நிலையில், ஓகே, யாரோ தட்டுவாங்க இருப்பாங்க, எனக்கு நடந்தது ஒரு சூழ்நிலையில் வந்து சூசைட் பண்ணிக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு எதுக்கோ வீட்டில் போயிட்டு நான் வச்சிருந்த புக்ஸை திறந்து பார்த்துட்டு சரி, இதில் நிறைய படிக்காமல் இருக்குது, படிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது விளையாட்டாக சொல்கிறேன், சீரியஸ் மேட்டர். இப்போ இல்லை, அது கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல காமிக்ஸ். அப்போ உறவுகள் அப்படின்றது வந்து இங்கே எனக்கு நிறைய இருக்குது. ஒரு ஊருக்கு போனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சரி, அதை பற்றி வேண்டாம். அடுத்து நம்ம கூட இருந்துட்டு, நான் கொரோனாவில் படுத்திருந்த போது நான் நினைச்சது, நான் ஒருவேளை நான் இறந்துட்டா என்ன ஆவேன்னு ஒரு பயம் இருந்தது. நம்ம நண்பர் பழனிவேல் இருக்கார்ல, எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஹலோ, யாரும் கவனிக்கிறதில்ல. நண்பர் பழனிவேல் இருக்கார் இல்லையா, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் எல்லாரும் சேர்ந்து இன்னும் உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இந்த காமிக்ஸ் தான் காரணம். அவரோட ஸோ காமிக்ஸ்க்கு நாம் என்ன பண்ணதை விட காமிக்ஸ் நமக்கு நிறைய பண்ணியிருக்குன்றதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நன்றி, வணக்கம்.